விஷ்ணுபதி என்றால் என்ன? மகாவிஷ்ணுவின் பாதத்தில் மறைந்துள்ள மோட்ச ரகசியம் பற்றி முழு விவரத்துடன் வாங்க பார்க்கலாம். விஷ்ணுபதி மகாவிஷ்ணுவின் காலச் சுழற்சியில் மறைந்துள்ள மோட்சவாசல். விஷ்ணுபதி என்றால் என்ன? விஷ்ணுபதியில் என்ன செய்ய வேண்டும்? மகாவிஷ்ணுவை விஷ்ணுபதி அற்புதமான ஒரு காலச் சுழற்சி ஆடக்காடு. விஷ்ணுபதி என்பது ஆண்டில் 4 முறை மணியா வரும் ஒரு புனித நாளாகும். இந்த நாளின் மிகுந்த ஆன்மீக ஆழம் புரிந்து கொண்டால் இது பவம் தீர்க்கும் பவள ஒளி போன்ற புண்ணிய தரும் பிரம்மா முதல் தேவர்கள் வரை பூஜை செய்யும் நேரம் என்பது தெளிவாகிறது. விஷ்ணுபதி என்பது சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு நகரும் சங்கிரமணம் காலங்களில் மகாவிஷ்ணுவின் அதிகாரத்திற்குட்பட்ட சக்தி நிலைகளில் ஏற்படுகிறது. இந்த நாளில் விஷ்ணுவின் கிருபை சக்தி பூமிக்கு நேரடியாக ஓடி வருகிறது. ஆண்டில் 4 விஷ்ணுபதிகள். மாதம் விஷ்ணுபதி, சூரியன் நுழையும் ராசி சித்திரை, ஏப்ரல் மே, மேஷம், ஆணி, ஜூன் ஜூலை, கடகம். இந்த நாளில் பூஜிக்கப்பட்ட விஷ்ணுவின் திருவடிகளில் இருப்பது மோட்சத்தின் வாசல் என புராணங்கள் கூறுகின்றன. இது அதிக புண்ணியம் தரும் திதி அல்ல, அருள் சக்தி மிகுந்த காலநிலை. சூறாவளி போல் வரும் பாவங்களையும் மனதுக்குள் பதிந்த வஞ்சனைகளையும் இந்த நாளில் விஷ்ணு வழிபாடு மூலம் விரட்ட முடியும். மகாவிஷ்ணுவின் பாத பூஜையின் மகிமை. விஷ்ணு பதி என்றால் விஷ்ணுவின் பாதங்களில் இணைபவை என்பதுதான். அந்த பதம் என்பது முக்தி தரும் பாதை. இந்த நாளில் அவன் பாதங்களை ஸ்மரித்து நமஸ்காரம் செய்தாலே நாம் புனிதமடைவோம். விஷ்ணுபதி அச்சி விஷ்ணுவின் பாதம் பிளஸ் அதனருள் சுழற்சி பிளஸ் நம்மை தூய்மைப்படுத்தும் ஒரு அற்புத நேரம். விஷ்ணுபதி நாளில் செய்ய வேண்டியவை: விஷ்ணு சஹஸ்ரநாமம் 108 பேர் சேர்ந்து பாடினால் அதி நன்மை. துளசி மாலையில் ஜபம், ஓம் நமோ நாராயணாய தானம், உணவு, நீர், கல்வி உதவிகள். திருப்பதி, ஸ்ரீரங்கம், பத்மநாப சுவாமி, பாண்டரிபுரம் போன்ற திவ்ய தேசங்களுக்கு யாத்திரை சங்கல்பம் செய்து விரதம் வாப இருக்கலாம். வைகுண்ட 7 சீருக்கு சமமான புண்ணியம் விஷ்ணுபதி தரும் உகந்த தகவல்கள். விஷ்ணுபதி 2025 தேதிகள். விஷ்ணுபதியில் திருமால் வழிபாடு, திருமாலின் பாத பூஜை நன்மைகள். விஷ்ணுபதி விரதம் எப்படி இருக்க வேண்டும்? விஷ்ணுவை நாம் தேடுவது அல்ல, நமக்குள் உறைந்திருக்கும் அவனை உணர்வதற்கே விஷ்ணுபதி போன்ற காலங்கள் உதவுகின்றன. ஒரு கணம் கூட இந்த நாளில் அவனை ஸ்மரித்தாலே பிறவிகளால் வந்த பிணிகள் எல்லாம் நீங்கும். இது போன்ற விசேஷ நாட்கள் குறித்த ஆன்மீக விளக்கங்களை தொடர்ந்து வேண்டும் எனில் நாள்தோறும் நமக்கு.